அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, இல்லைன்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருது, அதாவது எப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை திடீர்னு வருதுன்னு வச்சிங்களேன். அதை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, அது ஓகே, நமக்கு நடக்க வேண்டியது நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், ஏற்றுக்கணும். ஏற்றுக்கணும்னு சொன்னோன்னே நீங்கள் வந்து கோவப்படாதீங்க. அதாவது எப்படி ஏற்றுக்கணுன்னா அது கூடவே எப்படி போய் நம்ம வாழ்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்து நம்ம அந்த பிரச்சனையை கிட்ட நின்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நமக்கு பெருசாக தெரியும், அதாவது மலை போல் பெரியதாக தெரியும். அதுவே நம்ம கொஞ்சம் தள்ளி நின்று போக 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 ரொம்ப தள்ளி நின்று பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே நமக்கு எப்படி தெரியும், ரொம்ப சிறுசாக தெரியும். இதை தான் நம்ம என்ன சொன்னோம், நமக்கு மலை போல் வந்த பிரச்சனையும் பனி போல் விலகணும், இல்லை கடுகு போல் சிறுசாகணும் அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அது சிறுசாகாது. நம்ம என்ன பண்ணோம், தள்ளி போய் நின்று பார்த்தா நமக்கு அது சிறிய பிரச்சனையாக தெரியும். அப்போ பெருசாக இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை மாதிரி தெரியும். சின்னதாக இருக்கும்போது ஓகே, அது சின்ன சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு உள்ளே கிடைக்கும். இன்னொன்று, நம்ம அந்த பிரச்சனை வரும்பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அதற்கு எதிர்வினையாக நம்ம இன்னொரு பிரச்சனையை உண்டாக்கக்கூடாது. நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அது என்ன பண்ணால் அது கூடவே போய் சரி பண்ண என்ன வழியோ அதை பார்க்கணும் ஒழிஞ்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதற்கு எதிர்வினையாக நம்ம ஒரு செயலை செஞ்சோன்னு வச்சிங்களேன், அந்த பிரச்சனை என்ன இன்னும் பூதாகரமாக வெடிக்கும். அப்போ அந்த பிரச்சனை என்ன ஆகும், இன்னும் பெருசாக போகும். அப்போ என்ன பண்ண முடியும், நம்மளால் தாங்க முடியாது இல்லையா? ஸோ இதுதான் நம்ம சொல்ல வரேன். நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நம்முடைய கர்மாவானது கழிந்து கொண்டு இருக்கிறது, அதாவது நம்முடைய பாவங்களானது சரி செய்யப்படுகிறது இல்லது நீக்கப்படுகிறது என்று அர்த்தமாகிறது. அதை புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையை எளிதாகவும் அழகாகவும் வாழ்வோமாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.